ஹாய், ஒரு கப் அவல் இருந்தால் போதும். பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே ஒரு சூப்பரான இனிப்பு குழிப்பணியாரம் செஞ்சிடலாம். நான் என்கிட்ட மாப்பிள்ளை சம்பா அவல் இருந்ததுன்னு சொல்லிட்டு ஒரு கப் எடுத்து வச்சுருக்கேன். சின்னதாக ஒரு கப்பில் தேங்காய் துருவி எடுத்து வச்சுருக்கேன். கேரட்டும் துருவி எடுத்து வச்சுருக்கேன். மாப்பிள்ளை சம்பா அவலுக்கு பதில் நம்ம வேறு எந்த அவல் வேணும்னாலும் போட்டுக்கலாம். வெள்ளை அவல் கூட போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. என்கிட்ட இந்த அவல் தான் இருந்ததுன்றதுனால மாப்பிள்ளை சம்பா அவல் எடுத்திருக்கேன். கலர் மாறணுன்ற அவசியம் இல்லை. ஒரு பேன் பற்ற வச்சு லைட்டாக சூடாகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கிறேன். இந்த அவலை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம் இதை. இன்னொரு பக்கம் அதே பேனில் ஒரு ஸ்பூன் நெய் போட்டு நம்ம சீவி வச்சுருக்க கேரட்டையும் தேங்காய் துருவலையும் வதக்கி எடுத்துக்கலாம். கேரட் மட்டும் நல்லா கலர் மாறுற வரைக்கும் வறுத்துக்கலாம். நல்லா கலர் மாறிடுச்சு. தேங்காய் போட்டு கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கா. இதை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். ஒரு கப் அவலுக்கு அரை கப் கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். ஒரே ஒரு பிஞ்சு மட்டும் சால்ட்டு போட்டுக்கிறேன். இன்னொரு பக்கம் நாட்டு சக்கரை ஒரு நாலு ஸ்பூன் போட்டிருக்கேன். ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுக்கலாம். நாட்டு சர்க்கரைக்கு பதில் நம்ம கருப்பட்டியோ வெல்லமோ கூட சேர்த்துக்கலாம். நம்ம வதக்கி வச்சுருக்க சேர்த்து அந்த மாவோடு சேர்த்து இந்த நாட்டு சர்க்கரை தண்ணியை ஊற்றி இட்லி மாவு பதத்துக்கு கட்டி இல்லாமல் கலக்கி எடுத்துக்கலாம். குழிப்பணியாரம் சட்டி வச்சிடலாம். சுற்றி ஆயில் ஊற்றிக்கிறேன். சின்ன சின்னதாக எடுத்து நம்ம ஊற்றிடலாம். நல்லா வேகட்டும். சிம்மில் வச்சுருக்கேன். குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கறதுனால ஒரு சில குழந்தைங்க அவல் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்துட்டோன்னா தெரியவே தெரியாது. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குது, சாப்பிட்டுடுறாங்க நல்லாவே. குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு ஒரு நல்ல ஹெல்த்தியான ரெசிபியாக இருக்கும் இது. ரெண்டு சைடும் வெந்துடுச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். மேலே மொறு மொறுன்னு உள்ளே சாஃப்டாகவும் இருக்குது. இது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஒரு நாள் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you, bye.